அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு 5th day. So Vinayagar வந்து கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டோம். விநாயகர் வந்து வீட்டுல ஒரு சின்னதா வாங்கி நாங்க வந்து சாமி கும்பிட்டோம். இப்போ வந்து அஞ்சாவது நாள் அப்படின்றதுனால சரி போய் கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போற வழியெல்லாம் செம்ம ரஷ். இன்னைக்கு சண்டே, அது இல்லாம அதனால ரொம்பவே ரஷ்ஷா இருந்தது. இருந்தாலும் சரி பீச் போலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனா பீச் இன்னைக்கு சண்டேங்கிறதுனால ஒர்க்கிங் டே இல்லைங்களா, ஹாலிடே. சோ அதனால அதிகமா கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நியர்பை இருக்கக்கூடிய குளத்துல எதுலயாவது அங்க கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அங்க போறப்பதான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் இருந்தது. அதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த வுட்டு மாதிரி கட்டையிலேயே வச்சு செஞ்சிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இன்னைக்கு சண்டே, அது இல்லாம சோ நான்வெஜ்க்கு, ஃபிஷ்ஷுக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா கூட்டமா இருந்தது. அதையும் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதோ பாருங்க, இங்கேயும் ஒரு விநாயகர் இருக்கு. அண்ட் போலீஸ்லாம் நிறையவே இருந்தாங்க, பாதுகாப்புக்காக அங்கங்க இருந்தாங்க. அதனால அந்த ரீச் பண்ணிட்டோம், அந்த இடத்துக்கும் நம்ம வந்து வந்துட்டோம். போறப்ப வந்து சூடம், அப்புறம் வந்து பத்தி, அதுக்கப்புறம் வந்து பொருத்தத்துக்காக தீப்பெட்டி இதெல்லாம் எடுத்துட்டு போயிருந்தோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கூட நான் வந்து பூனேல தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அங்கதான் ஒரு நல்லாவே பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க. 10 நாள் வந்து விநாயகர் வந்து கொண்டாடுவாங்க. 11வது நாள் தான் கரைப்பாங்க பூனே மகாராஷ்டிரால. சோ அங்க வந்து சின்ன சின்னது கத்துக்கிட்டேன். நம்ம ஊர்ல கூட கொஞ்சம் ஓரளவுக்கு தான் நான் வந்து செய்வேன். பட் அங்கதான் வந்து சில விஷயங்கள் நான் வந்து கத்துக்கிட்டேன். எனக்கு அந்த ஞாபகம் தான் எல்லாமே வந்தது. அங்க எப்படி கரைச்சாங்க, இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் எனக்கு ஞாபகம் வந்தது. அண்ட் போற வழியில எல்லாம் எப்படி சொல்லிட்டு போவாங்க அப்படின்னா, கணபதி பப்பா மோரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆட்டோல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, எல்லாரும் அந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் தான் அங்க போய் கரைப்பாங்களே. அதெல்லாம் அந்த ஊர்ல செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால சூடம் பத்தி எல்லாம் எடுத்துட்டு போனோம் பாத்தீங்களா. அங்கேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதை வந்து கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஈரமா இருந்தது. அது மாதிரி ஒரு சைடு வந்து நல்லா இருந்துச்சு, ஒரு சைடு வந்து கிளீனா இருந்தது, இன்னொரு சைடு எல்லாம் ரொம்ப குப்பை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி இதுதான் நம்மளுடைய சொசைட்டியோட நம்மளோட சுச்சுவேஷன். சரி ஓகே நம்ம போன வேலையை முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நமக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் அப்படியே சாமிக்கு வந்து செஞ்சுட்டு நம்ம வந்து கிளம்பி வந்துட்டோம். அண்ட் அங்க போனதுக்கு அப்புறம் கரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சில இடத்துல வந்து ஆழமா இருக்கும், சில இடத்துல மண் வந்து இந்த ஈரப்பதமா இருக்கிறதுனால வழுக்கும் பாத்தீங்களா மண்ணு. அதனால அங்க கரைக்கிறதுக்குன்னு ஒரு தாத்தா இருந்தாங்க. அதை உள்ள எடுத்துட்டு போயிட்டு ஆத்துக்குள்ள லைட்டா அந்த குளத்துக்குள்ள போற மாதிரி. அதனால அந்த தாத்தா கிட்ட வந்து நாங்க வந்து கொடுத்துட்டோம். அங்க எல்லாருமே அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு பத்தி சூடெல்லாம் ஏத்தி இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் எல்லாம் வந்து சாமிக்கு வந்து போட்டு ஓரளவுக்கு நமக்கு திருப்தியா இருக்கிற வரைக்கும் படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு தாத்தா கிட்ட வந்து நாங்க வந்து கொடுத்துட்டோம். அந்த தாத்தாக்கு ஒரு 20 ருபீஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த தாத்தா வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. பாருங்க அந்த உள்ள வரைக்கும் அந்த தாத்தா வந்து எடுத்துட்டு போறாரு. இப்ப நம்மளா இருந்தா இங்கேயே விட்டுருவோம் இல்லைங்களா, அதனால அது கரையாது. அதனால கொஞ்சம் அந்த தாத்தா வந்து உள்ள எடுத்துட்டு போயிட்டு கரைக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு சரி நம்ம வந்து கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். அது இல்லாம தம்பிங்களுக்கு வந்து இதை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸ் போனோம். அவனுங்க வர ரஷ் பண்ணிட்டே இருந்தானுங்க, அம்மா நாங்க சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில டிஃபன் சாப்பிடவே இல்லை. நேரா வந்து சாமியை வந்து இந்த கரைக்கிறத விஷயத்த பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அங்கேயே வந்து ஒரு 11, 11:30 ஆயிடுச்சு மார்னிங். அதனால சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு திருப்பி வந்து சரி ஒரு ஹோட்டல் போகலாம், அங்க போய் தம்பிங்களுக்கு வந்து மார்னிங் டிஃபன் வந்து வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனுங்க டான்ஸ் கிளாஸ் போகட்டும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆட்டோவுக்குமே போக முடியல, எல்லாமே ரஷ். ஆட்டோ இருந்தாலும் போயிருக்க முடியாது, எந்த வண்டி இருந்தாலும் போயிருக்க முடியாது, ரஷ்ஷா இருந்தது. Sunday market place, non veg இதெல்லாம் அந்த கடையெல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லா கூட்டமா இருந்தது. நாங்களே அங்கதான் ஃபிஷ்லாம் வந்து வாங்குவோம், யூஸ்வலா அங்கதான் ஃபிஷ்லாம் வந்து வாங்குவோம். சோ இப்போ வந்து ஹோட்டல் வந்தாச்சு. சரி ஏதாவது ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு லஞ்சுக்கு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு போயிட்டு தோசை, எல்லாருமே வந்து தோசை தான் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். ஒரே ஒருத்தன் வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணிக்கிட்டான். அதனால அவனுங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு, ஆனா அங்க வந்து ஜூஸ் கேட்டுட்டு இருந்தானுங்க, நாங்க அதை வாங்கி கொடுக்கல. சோ டிஃபன்லாம் சாப்பிட்டு கிளம்பி வந்துட்டோம்.